ஆதார தேவந்தனை குருவதி.
இந்த ஊர் பேர் என்னங்க?
ராமரெட்டிப்பட்டி கோட்டமேடு.
ராமரெட்டிப்பட்டி கோட்டமேடு.
ஸ்ரீ ராமரெட்டிப்பட்டி கோட்டமேட்டில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ நாகதேவதை குருவதி பர்சுத்ரி சர்வஸ்தனே நம. அச்சுதா தேவந்தனே குருவதி ஆதாரகந்தனே பர்சுத்ரி சர்வஸ்தனே குருவதி காப்பு கட்டுதல் தேவந்தனே குருவதி நாக சுரபிகந்தனே குருவதி.
எத்தனாவது வருஷம்?
ஏழாவது ஆண்டு மகா சிறப்பு யாக பூஜை செய்து அம்மனை காப்பு கட்டுதல் கட்டி பண்டிகை வந்துவிட்டதால் இன்று யாக பூஜை சிறப்பாக செய்து காப்பு கட்டுதல் விழா நடத்திருப்பதால் ஒரு பெருமக்களும் பத்திரங்களிலும் வந்து இந்த நாக சுரபிகந்தனி தேவி நாகம்மா தேவி இடத்தில் காப்பு கட்டு போகுமாறு தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போது யாக பூஜை சிறப்பாக நடைபெற இருப்பதால் ஊர் பெருமக்களும் பக்தர்களும் வந்து யாக பூஜையில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மகா சர்வதேவந்தரே குருவதி அச்சுதரே பந்தரே குருவதி நம. ஆதாரத்தனே பர்சுத்ரே
சர்வஸ்தனே நம. கொட்டிக்கங்க.
ரெண்டு கையில பிடிச்சு ஓம் சுக்லம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் கௌரபுஷம் பிரசாந்தவர்ணம் சர்வ பிரம்மா விக்னாயே நம. விக்னாய பர்சுத்ரே சர்வபாக்கிய சர்வமங்கள பாக்கிய புருவே நம.
மகாதீர்த்தம் சர்வதீர்த்தந்தரம்
தீர்த்த தேவந்தரே தீர்த்த கைகளில் தீர்த்த சர்வஸ்தனே குருவே தீர்த்த மங்களம் தீர்த்த பர்சுத்ரம் தீர்த்த சர்வஸ்தனே நம.
அப்படியே கைகள் விட்டுருங்க. அந்த தீர்த்தந்தரம் ஊற்றிவிட்டு.
தீர்த்த தேவந்தரே குருவே நம. மகாதீர்த்தம் மங்களதீர்த்தம் வர்சுத்ரம் சர்வதீர்த்தந்தரே தீர்த்த தேவந்தரே தீர்த்த மங்களாயே தீர்த்த வர்சுத்ரே தீர்த்த சர்வஸ்தனே நம. தீர்த்த அச்சுத தேவந்தரே நம. அந்த வெத்தலை பாக்கல காணிக்கைங்க. மகாபாக்கிய மகா சர்வபாக்கிய புருவரே சர்வ மங்களகந்தரே புருவரே அச்சுத தேவந்தரே புருவரே நம. மகா கணபதியே சர்வ கணபதியே லோக கணபதியே பிரசுத்திர கணபதியே சர்வ மங்கள கணபதியே தேவந்தரே புருவரம் தேவகந்தனம் தூபம் தூபந்தரம் தூபமங்கலம் தூப பிரசுத்திரம் சக்திலோகநாயகி சர்வஸ்தனே சூலாயுத வம்சகந்தனே மகா கணபதியே வேம்புகரத்தனே நதிக்கு முதலே பத்திரகாளி உத்திரகாளி தேவந்தனே துர்காளி அம்மையே போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே யாகதந்தனே குருவரி யாக பிரசுத்திரி யாக சர்வஸ்தனே நம. ஏக மங்களகந்தனே குருவரே நம. ஆதார ஏக தேவந்தனே புருவதம் ரூபம்.
கொட்டகையில போட்டு வலது கையில எடுத்து பிடிச்சிங்க. கருப்பு துணி போட்டிருக்குன்னா அந்த கையில எடுத்து
கை மேல நோக்கி அச்சதை போடுங்க. ஓம் ஸ்ரீ மகாய நமாம். ஓம் ஏகதந்தாய நமாம். போடுங்க. கபிலாய நமாம். ஓம் கஜேந்திராய நமாம். ஓம் லம்போதராய நமாம். ஓம் விகடாய நமாம். ஓம் விக்னராஜாய நமாம். ஓம் சுபபிரம்பாய நமாம். ஓம் கந்தமாதேவந்தரே நமாம். ஓம் அச்சுத கணபதே நமாம். சிவகந்த கணபதே நமாம். சக்திலோக கணபதே மூஞ்சினா கணபதாய நமாம். ஜெயமங்கள கணபதே நமாம். வக்கரதுண்டாய நமாம். கஜானாய நமாம். கஜப்புருணே கஜப்பிரசுத்ரே சர்வஸ்தனே நமாம். ஆதார கணபதே நம. ஆதார தேவந்தரே ஐஸ்வர்ணம் அவிரத்தனே நமோ. கணபதி நானாவிதா பரிமளா புஷ்பபாத்திரியானே சமர்ப்பயாமே. ஓம் கங்காதீர்த்தம் கமுனாதீர்த்தம் நர்மதே ஜலகந்தரி ஜல சர்வஸ்தனே குருவதி தூபம் தூபந்தரம் தூபதேவந்தரே தூப பிரசுத்ரே தூப சர்வஸ்தனே நம. ஆதார தூபந்தரே ஐஸ்வர்ணே அபிரத்தனே குருவதி நாக சுரபிகந்தனே குருவதி கலச பூஜாம் பூஜ தேவந்தரே பூஜ மங்களம் பூஜ பிரசுத்ரம் பூஜ சர்வஸ்தனே நம.
ஓம் தேவகந்தனம்
தேவ சர்வஸ்தனே தேவ மங்கள கந்தனே குருவே தேவ அச்சுதே குருவே நம.
ஆதார தேவந்தனே மகாகணபதே சௌபாக்கிய கணபதே சர்பூஜ கணபதே நம. பூஜ தேவந்தனே மங்கள தேவந்தனே குருவே கலச பூஜாம் பூஜா தேவந்தனே பூஜ பிரசுத்ரே சர்வஸ்தனே புருவதம் சுபம். அக்னி தேவந்தனே பிரம்மா தேவந்தனே பிரம்ம சர்வஸ்தனே நமஸ்காரம் பண்ணுங்க. பிரம்ம தேவந்தனே பிரம்ம பிரசுத்ரே பிரம்ம சர்வஸ்தனே நம.
நமஸ்கார தேவந்தனே குருவே நமஸ்கார பிரசுத்ராய நம. ஏக தேவந்தனம் ஏக புண்ணியம் ஏக
பிரசுத்ரம் ஏக சர்வஸ்தனே நம. அக்னி ஏக தேவந்தனே குருவே ஆதார கந்தனே குருவே மகா தேவந்தனே குருவதம் சுபம். மகா ஜெயமங்கலம் ஜெய ஸ்ரீ தேவந்தனே ஏக தேவந்தனே புண்ணியம் சர்வ மங்கள கந்தனே குருவே நம. அக்னி தேவந்தனம்
நெய்யை உத்தரவு பாருங்க. சரி விடுங்க.
அக்னி அக்னி கடாசனம் அக்னி பசுத்ரம் அக்னி சர்வஸ்தனே குருவே நம. ஆதார கதை முடி கட்டுங்க. ஆதார தேவந்தனே குருவதம் ஆதார பசுத்ராயே சர்வஸ்தனே நம. ஜெயகந்தனம் ஜெய ஸ்ரீ அபேகண ஜெயகந்தனம் ஜெய ஸ்ரீ தேவந்தனே குருவதம் ஜெயபாக்கியம் ஜெய் சதுரங்காட்ட ஜெயபாக்கியம் ஜெய் சதுர்பாக்கிய குருவதம் சுபம். மகாமங்கள தேவந்தனே நம. ஆதார தேவந்தனே குருவே நம. ஈஸ்வரம் அகிரத்தனே குருவே நம. ஓம் மகாதேவந்தனே ராமாய நம. ஓம் பக்தாய நம. ஓம் சுகாய நம. குருயாய நம. ஓம் பிரய நம. ஓம் நாராயண நம. ஓம் வேதகந்தனே வேத பிரசுத்ராய நம. வேத சர்வஸ்தனே சுத்தம் சாவ நம. சுப்ரகந்தனே குருவே பக்க கவச சம்பூராய நம. சம்பூர தேவந்தனே குருவே நமஸ்கார தேவந்தனம். தேவவர்ணகந்தனே குருவே ஆதார தேவந்தனே அக்னிகடாசனம் அக்னி சர்வகடாசனம் அக்னி மங்களகடாசனே குருவே தூபம் தூபந்தனம் தூப சர்வஸ்தனம் தூப மங்களகந்தனே நம.
அந்த தேங்காய் உடைச்சிட்டு வாங்க.
தூப தேவந்தனே குருவே நம. ஆதார தூபந்தனே ஐஸ்வரம் அவிரத்தன தூபந்தனே குருவே தூப சர்வஸ்தனே குருவம் சுபம்.
என்னங்க?
ஓம் விஸ்வரணை வர்த்தம் சர்வ கல்யாண முகத்திதம் வர்த்தமலஸ்த பூஜிதம் உலகேனா அருணவிஷ்ணுமலாலயம் நிர்வாசம் ஸ்ரீ கணேசாய நமகாம். நமோ தேவந்தனி மகாதேவி லோகமாத்திரே. கை அரிசியா தேனியை போடுங்க, கொஞ்சம் போடுங்க. ஓம் சனி ருத்ராய நமாம், கேதுகந்தனாய நமாம், குருகோத்ராய நமாம், குரு சர்வாய நமாம், குரு மங்களகந்தனே குருவே புதகந்தனே சுக்ராய நமாம், சுக்கர சர்வத்தனே குருவே நம. மகா சந்திராய நம. மங்கார தேவந்தனே ராகுருத்ராய நம. அன்னப்பொருவே அன்னபரிசுத்ரே அன்ன சர்வஸ்தனே சூரிய சர்வஸ்தனே நம. நமகரலோத்திர சாகுசுமா சங்கியாசம் ரசைவேயம் மகாதசமி நிவகராம் சூரிய தேவந்தனே குருவே நம.
ஆதார தேவந்தனே குடமனா குடமனா பரிசுத்ரே தூபம் தூபந்தனம்
தூப சர்வஸ்தனம் தூபதேவந்தனம் தூப மங்களகந்தனே நம. ஓம் கலச பூஜந்தனே பூஜா சர்வதேவந்தனே பூஜா மங்களகந்தனே நம. நமோ தேவந்தனே மகாதேவி லோகமாத்திரே நம. நம சுபாய சுப்பிரமணிய முக்தம் சேவராத பவா புத்தன் தேகி நம தேகி சௌபாக்கிய தேகி தேவி நமஸ்துதே சர்வ மங்களகந்தனி ஆதார தேவந்தனி குருவரி ஐஸ்வரனை அவிரத்தநாதனி அவிரத்தன புருவதி நம. ஜெய மங்களகந்தனி ஜெயஸ்ரீ தேவந்தனி அக்னி கடாசனி குருவதி அக்னி பிரசுத்ராயகி அக்னி சர்வஸ்தனே குருவாய நம. ஏகதேவந்தனம் யாக புண்ணியம் யாக பிரசுத்ரம் யாக சர்வஸ்தனே நம.
தட்சதீனே கிருஷ்ணாமூர்த்திதம் நாகோபவர்த்தம் திரிநேத்திரம் ஜாலிலம் குரு சூலாபம் சாயகரம் தேவந்தரே புருவதம் சுபம் ஆதார கந்தரம் ஐத்தரம் அவிரத்தன தேவந்தரே குருவதி ஜெயமங்கள கந்தரே ஜெயஸ்ரீ தேவந்தரே குருவதி ஜெயமங்கள கந்தரே நம மகாவாக்கிய மகா சர்வபாக்கிய புருவதே சர்வச்சித தேவந்தரே குருவதே நம. ஓம் சாங்காகாரம் புஷ்பகசாயனம் பத்மநாதம் சுரேசியம் விஸ்வாதாரம் கஜசுடர்த்தோ மேகவர்ணம் சுபாகம் அந்தே விஷ்ணு பவைகரம் சர்வலோகநாதம் விஷ்ணா தேவந்தரம் விஷ்ணா பரிசுத்ரம் விஷ்ணா சர்வஸ்தனே நம. ஜெயமங்களகந்தரே ஜெயஸ்ரீ தேவந்தரே குருவதாய நம. லோகவரணகந்தரே குருவதி அக்னி கராசனே அக்னி பரிசுத்ரி அக்னி சர்வஸ்தனே குருவதாய நம. ஆதார தேவந்தரே குருவதி ஜெயமங்களகந்தரே குருவதி ஜெய் பாக்கியம் ஜெய சர்வாக்கிய புருவதம் சுபம்.
இந்த அப்படிங்க சார் இப்படி வைங்க. வச்சு பிடிச்சிக்காங்க.
ஓம் மகா ஜெயமங்களகந்தரே புருவதம் ஜெயஸ்ரீ தேவந்தரே லோககந்தரே புருவரே குருதத்தாய நமாம் குரு சர்வகந்தரே புருவரி அக்னி குரு மங்களகந்தரே புருவரே மமோபாத்தே சமஸ்தே துருதசே துவரா ஸ்ரீ பரமேஸ்வரா ஸ்ரீ நித்தம் ஆதி பிரமதா சுவே சோபனே முகர்த்தே தேவா வரஹா கல்பே வைவஸ்வதா மன்மந்திரே அஷ்டாவிंशतिதமே கலியுகே பாரதமே பதாம் சப்ததீபே பாரதவர்த்தே பரதகண்டே மேரோ தட்சிணே வச்சவே சபத்திய அஸ்மின் வர்த்தமானே வைலாகாரிகே சாந்தமானேனாம் விஸ்வத்திரே ஐயனே ருதிதௌ சுவே சுபதிவசித்தாய மகாஜெயின சர்வ மங்கள கிராதித்தம் சர்வார்ச்சனவார்த்தம் அச்சதேவனம் ஆவணா நதி தோரா சோமனா சர்வஸ்தனே குடமனா தேவந்தரே வீரி விஜய ஆரோக்கிய ஐஸ்வரம் அவிரத்தனை புருஷாய நம. அக்னி தேவந்தனே துப்பகந்தனே துப்ப பர்சுத்ரே துப்ப சர்வஸ்தனே புருவே நம. மகா ஜெய மங்களகந்தனே புருவதம் ஜெயஸ்ரீ தேவந்தனே தூபம் தூபந்தனம் தூப சர்வஸ்தனே புருவதம் ஏக தேவந்தனம் யாக புண்ணியம் யாக பர்சுத்ரம் அக்னி பிரம்மா தேவந்தனே பிரம்மகந்தனே பிரம்ம பர்சுத்ரே பிரம்மா சர்வஸ்தனே நம. பிரம்மா பாக்கிய பிரம்மா சதுர்பாக்கிய புருவதம் சுபம் ஏக நமோ பாத்தே சமஸ்தே துருதச யத்தோர தேவந்தனே நம. விஜயகந்தனே விஜய பர்சுத்ரே சர்வஸ்தனே நம. ஓம் ஜெயமங்களகந்தனே அச்சுத தேவந்தனே ஆதாரஸ்தனே கலசபூஜாம் பிரம்மா தேவந்தன பிரம்மகந்தனே சிவகந்தனம் சிவ சர்வஸ்தனே நம. மகாபாக்கியம் ஏகதேவந்தனம் பரிபூரண கந்தனே பரிபூரண பர்சுத்ராய நம. அந்த மூலிகை எடுத்துக்கூட. ஓம் மகாதேவந்தனே புருவதம் தேவ அந்த பக்கம் வந்து கீழே ஏற்படுங்க ரெண்டு பேரும் நின்று. மகாதேவந்தனே புருவதே ஏகதந்தாய் வித்மகே வக்கரகந்தாய் தீமகி தன்னோ பிரசோதயாமி சுவாஹாம். ஓம் ஏகதந்தாய் வித்மகே வக்கரகந்தாய் தீமகி தன்னோ பிரசோதயாமி சுவாஹாம். ஓம் ஏகதந்தாய் வித்மகே வக்கரகந்தாய் தீமகி தன்னோ பிரசோதயாமி சுவாஹா. சர்வ ஏகதேவந்தனம் முன்னைய தியாக பரிசுத்ரம் யாக சர்வஸ்தனே நம. அக்னி தேவந்தனே புருவதே அக்னி தேவந்தனே புருவதம் சுபம்.
சரத்குமார் அந்த ஆப் இருக்குது அந்த பைப்பில் அவங்க அதை கொடுத்துரு.
பிரசாத தேவந்தனே பிரசாத மங்களம் பிரசாத பத்துத்ரம் பிரசாத சர்வஸ்தனே நம. பிரசாத தேவந்தனே குருவதே அக்னி கடாசனே அக்னி தௌரு அக்னி தேவந்தனே குருவதே நம. ஆதார கந்தனே குருவதே பரிபூர்ண தேவந்தனம் ஆதார பத்துத்ரே சர்வஸ்தனே நம. மகாபாக்கிய மகா சர்வபாக்கிய சர்வ அபேலாம் கட்டிடுங்க. மகாதேவந்தனே பிரம்ம தேவந்தனே குருவதே ஓம் ஏக தேவந்தனே தூபம் தூபந்தனம் தூப சர்வஸ்தனே கலச பூஜாம் அக்னி பூஜகந்தனே நம. ஓம் கங்கா தீர்த்தம் கமுனா தீர்த்தம் நர்மதே ஜலகந்தனே ஜல சர்வஸ்தனே குருவதே நம.
இந்த பல தூக்கி கட்டு. இதை இதை போட்டு பாருங்க. மகாவாக்கிய மகா சர்வ வாக்கியம் சர்வ மங்கள வாக்கிய குருவதே பிரசாத தேவந்தனம் அப்படியே பிடிச்சு போடுங்க.
பிரசாத சர்வஸ்தனே நம. ஏக தேவந்தனம் ஏக புண்ணியம் ஏக பிரசுத்ரம் ஏக சர்வஸ்தனே நம. ஏக மங்களகந்தனம் ஏக தேவந்தனே வர்ண ருத்ராய நம வர்ண பரிசுத்ராய நம வர்ண சர்வஸ்தனே அக்னி தேவந்தனே புருஷனே நம. ஓம் நாராயணான் வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதாமி ஸ்வாஹா. ஓம் நாராயணான் வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாமி ஸ்வாஹா. மகாநாராயணான் வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாமி ஸ்வாஹா. அக்னி நாராயண தேவந்தனே குருவே நாராயண பிரசுத்ராய நாராயண சர்வஸ்தனே நம. இதை விட்டு மகாபாக்கியம் மகா சர்வபாக்கியம் சர்வ மங்கள பாக்கியம்
குருவதே நம. ஒரு எல்லாம் எடுத்து வைங்க. மங்கள
கடாசனே மங்கள சர்வஸ்தனே புருவதம் சுபம் ஆதார தேவந்தனே புருவதே நம. அக்ன தலவைங்க அக்னி கடாசனம் அக்னி பரிசுத்ரே அக்னி சர்வஸ்தனே நம. மகாபாக்கிய பிரசாத தேவந்தனே புருவதே நம. பிரசாத சர்வஸ்தனே புருவதாய நம. மகா தூபம் தூபந்தனம் தூப சர்வஸ்தனே நம. தூப தேவந்தனே புருவதம் சுபம் அக்னி கடாசனே புருவதே பிரம்ம தேவந்தனே பிரம்மகந்தனே மகாதீப்தம் சர்வதீப்தந்தனம் தீர்த்த தேவந்தனே புருவதாய நம. மங்கள தீர்த்த தேவந்தனே புருவதே
புஷ்பநாகந்தனே புஷ்ப பிரசுத்ரே புஷ்ப சர்வஸ்தனே குருவதம் சுபம். தேன் முத்திரம் தேன் இருக்கும் பாரு, அந்த ஆப்பிள் விட்டு தேன் மந்திர புருவதே பிரசுத்ரே சர்வஸ்தனே நம. வீரிய விஜய ஆரோக்கிய ஐஸ்வரம் அவிரத்தனை புருவதாய நம. கலச பூஜாம் பூஜா தேவந்தனம் பூஜா மங்களகந்தனே பூஜா பிரசுத்ரே பூஜா சர்வஸ்தனே நம. மகாதீப்தம் சர்வதீப்தந்தனே நம. மகாநாக சுரபிகந்தனே குருவதி ஆதார தேவந்தனே ஐஸ்வர்ணை அவிரத்தனை குருவதி கலச பூஜாம் பூஜா சர்வதேவந்தனே நம.
பூஜா மங்களகந்தனம் பூஜா பரிசுத்ரே பூஜா சர்வஸ்தனே புருவதம் சுபம் மித்திர தேவந்தனே புருவதே தமாத்தேன்னாள் புருவதே துத்திக்கலோகவரணகந்தனே அச்சுத தேவந்தனே ஆதாரகந்தனே புருவதாய நம. மகாபாக்கியம் மகா சர்வபாக்கிய புருவதே தூபந்தனம்
தூபதேவந்தனே நம. தூபகடாசனம் தூபச்சித தேன்முத்திர தேவந்தனே குருவதே நம. மகாதேவரணம் தேவ சர்வவர்ணகந்தனே குருவதே சர்வச்சிதவரணம் ஆதாரஸ்தனே குருவதே நம. பரிசுத்ராய ஹே நம. சர்வஸ்தனே தானி கட்டுடு. ஓ மகாதானிய தேவந்தனே தானிய கடாசனே தானிய பிரசுத்ராய நம. தத்புருஷாய வித்மகே ருத்ரபத்யாய தீமகி தன்னோ தானிய பிரசோதயாமி ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மகே ருத்ரபத்யாய தீமகி தன்னோ தானிய பிரசோதயாமி ஸ்வாஹா. மகாதானிய தேவந்தனே குருவதே அக்னி தானிய சர்வஸ்தனே குருவதாய நம.
பூஜா தேவந்தனே குருவதே ஆதார பூஜை வந்தனே அக்னி பூஜா தேவந்தனே குருவதே பிரம்மா பர்யந்தனம் நமாவே சுப்ரம் பிரம்ம சர்வஸ்தனே நம. ஓம் ஜெயமங்கலம்.
ஓம் ஜெயமங்கலம் ஜெய ஸ்ரீ தேவந்தனே புருவதாய நம.
ஆதார தேவந்தனே குருவதி ஆதார பட்டுத்ரீ அவள் கட்டுப்படு.
ஆதார தேவந்தனே புருவதாய நம. அச்சுத தேவந்தனே புருவதே மகாதேவந்தனே புருவதம் சுபம் சுபகந்தனம் சுப சர்வஸ்தனே புருவதே ஆஞ்சனா வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமந்த பிரசோதயாம் ஸ்வாஹாம். ஓம் ஆஞ்சனாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமந்த பிரசோதயாம். அப்படியே அவளே அதை கும்பிட்டு போடுங்க. ஓம் ஆஞ்சனாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமந்த பிரசோதாம் ஸ்வாஹா. ஓம் ஆஞ்சனாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமந்த பிரசோதாம் ஸ்வாஹா. மகாதூபம் தூபந்தனம் தூப சர்வஸ்தனம் தூபமங்கலம் தூபதேவந்தனே நம. அந்த பொறி அப்படியே அள்ளி பாருங்க. தூபதேவந்தனே புருவதம் சுபம் அக்னி தூபந்தனே புருவதே நம. நமோ தேவே வித்மகே கன்யாகுமரியாய தீமகி தன்னோ நாகசுரபிகந்தனாய நமாம் ஸ்வாஹா. மகாதேவே வித்மகே ருத்ரபத்யாய தீமகி நமோ நாகசுரபி தேவந்தனே நாக பிரசுத்ரி சர்வஸ்தனே நம. அதை கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. அந்த சக்கரை கொஞ்சம், அதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருங்க. மகா ஜெயமங்கள கந்தனி குருவதி ஜஸ்ரீ தேவந்தனி லோக வருணகந்தனி குருவதி அக்னி பிரம்மா தேவந்தனி தூபம் தூபந்தனம் தூப சர்வஸ்தனே நம. கலச பூஜாம் பூஜா சர்வதேவந்தனி குருவராய நம. மகாதீர்த்தம் கங்கா தீர்த்தந்தனே நம. சமுனா தீர்த்தம் நர்மதே ஜலகந்தனி ஜல சர்வஸ்தனி ஆதார தீர்த்தந்தனி குருவதி அக்னி கடாசனி குருவதி சுரபி கந்தனி சுரபி பஸ்துத்ரி சுரப சர்வஸ்தனே நம.
அப்படியே ரெண்டு பழத்தை பிச்சு வைங்க, அப்படிங்க அப்படியே சாமிட்டு காட்டுங்க.
மகாதேவந்தனி குருவதி பூர்ணகந்தனி பூர்ண பிரசுத்ராயி பூர்ண சர்வஸ்தனி குருவதி நம. ஜெய மங்களகந்தனி குருவதி ஜெயஸ்ரீ தேவந்தனி குருவராய நமாம் ஸ்வாஹா. நாகதேவந்தனாதனி நமாம் ஸ்வாஹா. நாக அச்சுத தேவந்தனி குருவராய நமாம் ஸ்வாஹா. ஆதார தேவந்தனி குருவராய நமாம் ஸ்வாஹா. ஜெய புருவராய நமாம் ஸ்வாஹா. மகா ஜெய மங்களகந்தநாதனே நமாம் ஸ்வாஹா. இந்திர சுந்தர சகா தேவந்தனே குருவரே விஸ்வ பிரம்மா தேவந்தனம் அச்சுதா தேவந்தனே குருவரே பிரம்மஸ்தனே அகத்திய ருதந்தனே வேதகந்தனே வேத பிரசுத்ராய நம. மகா ஜெயமங்களாய நம. ஜெயஸ்ரீ தேவந்தனே குருவரே நம. மகா மகாதேவவர்ண தேவ சர்வவர்ண கந்தனே சர்வ மங்களவர்ண கந்தனே சர்வ அச்சுத கந்தனே மகா காயத்ரிஹாய நமாம். சர்வ காயத்ரிஹாய நமாம். அச்சுத காயத்ரிஹாய நமாம். மகதேவந்தனே குருவரி ருத்ர தேவந்தனே நாக சுரபிகந்தனே குருவரி நாக தேவந்தனே நாக அச்சுதாயகி நாக பிரசுத்ராயகி பிரசாத சர்வ மங்கள கந்தனே பிரசாத தேவந்தனம். ஓம் தூபம் சர்வ தூபந்தனம் தூபகடாசனம் தூப சர்வஸ்தனம் தூபமங்கள கந்தனே குருவரி வேத கந்தநாதனே வேத பிரசுத்ரே வேத சர்வஸ்தனே நம. அக்னி வேத கந்தனே பிரம்மா வேத தேவந்தனே புருஷாய நம. பிரம்ம பிரசுத்ராயகி பிரம்ம சர்வஸ்தனே குருவரி நம.
மகாவாக்கிய மகா சர்வவாக்கிய புருவதே சர்வ மங்களகந்தனே தேவந்தனே குருதாய நமாம் சுவஹா. தேவவர்ணகந்தனாய நமாம் யஸ்வாஹா. அக்னி பிரம்மா தேவந்தனே புருதாய நமாம் யஸ்வாஹா. மகாவாக்கிய மகா சர்வவாக்கிய புஷ்பனா தேவந்தனே புஷ்பமங்களகந்தனே குருவதே நமாம். ஆதார புஷ்பவரணகந்தனே குருதாய நமாம் யஸ்வாஹா. அக்னி பிரம்ம தேவந்தனே புருதாய நமாம் யஸ்வாஹா. மகாதேவந்தனே சர்வ மங்களகந்தனே புருவதே சர்வ அச்சுத தேவந்தனே புருவதே அச்சுத பாக்கியம் அச்சுத பரிசுத்ராகி நமா. அந்த கல்பத்தை கூட கல்பரம் தேவவர்ணகந்தனே குருவதி தேவ பிரசுத்ராகி தேவ சர்வஸ்தனே குருவதி சர்வ மங்கள மங்கள்யே சிவே சர்வத்த ஜாலியே பிரமேந்திராமிகே நாராயணி நமஸ்துதே. மகாவாக்கிய மகா சர்வ வாக்கியம் சர்வதேவந்தனே நம. தேவகந்தனே தேவ சர்வஸ்தனே ஆதார தேவந்தனே ஐஸ்வரனை அவிரத்தனை குருவதி நம. ஓம் ஜெயமங்கள குருவே. ஓம் ஐந்து கரத்தனே யானை முகத்தனே என்றும் இளமறை பொழுதனே ஏந்தி நந்தி மகானே நானை கொழுந்தனே நீன் கொந்தியல் வைத்து நீன் போற்றுகின்றோமே. நமஸ்கார தேவந்தனே குருவே. நமஸ்கார பிரசுத்ரே நம. நமஸ்கார அப்படியே காட்டுங்க. நமஸ்கார அச்சுத தேவந்தனே குருவராய நம. நமஸ்கார தேவவரணம் தேவ சர்வ வந்தன கந்தனே குருவதி அக்னி தேவந்தனே நாகசுரபை கந்தனே நம. சர்வ அக்னி தேவந்தனே பிரம்மகந்தனே பிரம்மா பிரசுத்ராகி சர்வ பாக்கியம் சர்வ மங்கள பாக்கிய குருவரே மங்கள தேவந்தனே நம. ஏக தேவந்தனம் ஏக புண்ணியம் ஏக பிரசுத்ரம் ஏக சர்வஸ்தனே நம.
ரெண்டு ரெண்டு பக்கம் குளிக்க முடியுமா? அப்படியே இந்த போட்டால் அந்த சொம்பு நம்ம பால் நம்ம.
ஓ மகா ஜெயமங்கள கந்தனே ஜசரி தேவந்தனே குருவதி பால்பாக்கிய குருவதி பசுத்ரி சர்வ பாக்கியம் சர்வ. ஓம் அம்மையே அணை அயிலான தேவந்தனே நாகசுரபி கந்தனே பாலினால் குருவரே பசுத்ரே சர்வஸ்தனே நம. ஓம் தூபம் சர்வ தூபந்தனம் தூப தேவந்தனே தூபமங்கலம் தூப பசுத்ராய நம. ஓம் சக்தி தேவந்தனே குருவதி பாலினால் குருவரே பூர்ணா பூர்ணஸ்தனே பூர்ணா தேவந்தனே. ஓம் சக்தி தேவந்தனே குருவதி நம. ஏழுமலையான் கோபுர குருகுடி கோத்திரவேந்தம் மங்களகந்தனே குருவதி மாபெரும் தேவந்தனம் மகாஜயகந்தனே குருவதே நாதனே நமோ நாராயணந்தனே நம. சிவவர்ணகந்தனே குருவதே அஷ்டபக்த பூர்வதாயகே மகாஜய பூர்வதே ஜெயமங்களகந்தனே குருவதே நம. மங்களகந்தனே ஜோதிகந்தனே குருவதே ஆதார ஜோதி தேவந்தனே ஐஸ்வர்ய விரத்தநாதனே நம.
அப்படிங்க அதை அப்படியே இந்த கலசத்துக்கு தூக்குங்க. இதை இந்தாண்ட தூக்குங்க. முதல்ல அப்படியே இல்லை அப்படியே அப்படியே இந்தாண்ட இழுத்து தூக்குங்க. அதாவது நான் இந்தாண்ட தாங்க அதாவது ஓம் தீர்த்த தேபந்தனே புருவதம் தீர்த்த கடாட்சணம் வாங்க. அப்படியே தீர்த்த மங்களம் தீர்த்த தேபந்தனே புருவதே தீர்த்த பிரசுத்ரே தீர்த்த சர்வஸ்தனே நம. அக்னி தீர்த்த கந்தனே புருவதி ஆதார தீர்த்தந்தனே ஏக புருவதே பர்சுத்ரே குருகோத்திர தேபந்தனே குருமங்களம் குரு பர்சுத்ரம் குரு சர்வஸ்தனே நம.
ஓம் மகா கங்கண பாக்கியம் கங்கணா சர்பாக்கிய புருவதே கங்கண மங்கள கந்தனே காப்பினால் புருவதே நம. எங்க அந்த மைக்கு காணும் ஓடி போச்சா?
இந்த இருக்குப்பா.
கொண்டா.
ஓம் மகாஜயமங்கலம் காப்பினால் புருவதே பரிசுத்ரே சர்வத்தனே நம. மகாஜயமங்கல கந்தனே புருவதி ஆதார தேவந்தனே புருவதி அச்சுதாயகி பரிசுத்ரே ஏக தேவந்தனம் மகா ஏக தேவந்தனே சக்திலோகனே சர்வஸ்தனே புண்ணிய சர்வ மங்கள கந்தனே நம. தேவந்தனம் தேவ சர்வ புருவதாயகி நம. தேவ அக்னி தேவந்தனே புருவதாய நம. ஆதாரஸ்தனே புருவதி பரிசுத்ரே சர்வஸ்தனே நம.
அப்படியே வா.
பூஜகந்தனே பூஜ பிரசுத்ரே பூஜா சர்வஸ்தனே குருவதே நம. ஓம் பிரம்ம தேவந்தனம் பிரம்மகந்தனே குருவதே நம. மகாபாக்கியம் சர்வ மங்கள பாக்கிய புருவதம் சுபம் அச்சுதா தேவந்தனே நம. அச்சுதா பிரம்ம தேவந்தனே பிரம்மகந்தனே ஆரோக்கிய வரணகந்தனே ஐஸ்வரணே அதிரத்தனே மகாசக்தி லோகனே சர்வஸ்தனே மகாபாக்கியம் மகா சர்வபாக்கியம் கங்கண பாக்கியம் கங்கண மங்கள பாக்கிய புருவதம் மங்கள தேவந்தனே புருவதி அக்னி சர்வஸ்தனே புருவதி ஆதார தேவந்தனே புருவதி பரிபூர்ண தேவந்தனே நம.
மகாச்சுதா தேவந்தனே புருவதி
பசுத்ரி சர்வஸ்தனே.
ஓம் வேம்பு தேவந்தனே வினதிக்கும் மல்லலே
வையகம் சர்வ மங்கள கந்தனே மகாதேவந்தனே வேம்பு ரத்தனே நம. வேம்பு பிரசுத்ரே சர்வஸ்தனே
நம. ஓம் தூபம் சர்வ தூபம் தனம். இந்த அந்த வேம்பு அப்படியே கட்டி விட்டுருவாங்க. அந்த வேப்ப மரத்துக்கு சரி, அவர்கிட்ட கொடுக்குறேன்.
குடு குடு அவர்கிட்ட கொடு. அவர்கிட்ட கொடு. இல்லைப்பா, நம்ம பால் ஊத்துறாருல்லக்கா.
தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
ஆ, அப்படியே கொடு.
ஓம் மகாஜெய மங்களகந்தனே ஜலகந்தனே ஜலபர்சுத்ரே ஜலப்புருவதாயகி நம. ஜலதேபந்தனே குருவதி நாககந்தனே குருவதி அச்சுதி ஆதார தேபந்தனே குருவதாயகி பர்சுத்ரே நம. குமார் அப்படியே அந்த கலசத்தை எடுத்துட்டு வா. நடுகலசம், நடுகலசம் ஐயா. கலசகந்தனே குருவதி கலச பர்சுத்ராயகி சர்வதேபந்தனே குருவதி அங்கே போயிருக்கு. மகாபாக்கிய மகா சர்வபாக்கிய குருவதே நம. அச்சுத கலச பரிசுத்ரே சர்வமங்கள கந்தனே அபேரி மகாபாக்கிய தேவந்தனே நம. தேவவர்ணம் தேவ சர்வவர்ண கந்தனே புருவதம் சுபம் அக்னி கடாசனம் அக்னி சர்வஸ்தனே நம.
அப்பா ரொம்ப கொண்டு வியாபாரம் பண்ணி.
குமார் அந்த தீர்த்த அப்படியே வா, போட்டுட்டு வா.
ஆ
சுத்தியும் வயலை சுற்றி இறக்கிட்டு வரேன்.
சரி.
இந்த அப்படியே அப்படியே இறக்கிட்டு வரேன்.
கட்டுங்களா?
இல்லை, அந்த ஒரு வஸ்திரம் ஒரு துணி கட்டு, துணி கட்டி ஒரு பொட்டு வைங்க. செய்யறதை கரெக்டாக செய்யணும். நான் சந்தனம் எடுத்துட்டு வரேன்.
அந்த வேம்பு சுத்தி அரைக்கணும் ஐயா. சரி. குருவதி அக்னிகடாட்சினி குருவதி காப்புதேவந்தனி குருவதி நம. விஸ்வனா சர்வமங்கலம் விஸ்வனா அச்சுதா மங்களகந்தனி அச்சுதா மங்களகந்தனி குருவதி ஆகார தேவந்தனி மகாவாக்கியமகா சர்வஸ்தனே சர்வமங்கள கங்கனா தேவந்தனி குருவதி கங்கனா பட்டுத்ரீ நம.
கொஞ்சம் சுத்தம்
அப்படியே விட்டுரு, அப்படியே முடிச்சு போட்டா அது மாங்கல்யமா மாறும். கற்பூரம் ஒன்று பற்றிட்டு அங்கே இருக்கிற கற்பூரத்தை எடுத்துக்கோ.
சார், கற்பூரம் ஒன்று கிடக்கு.
குமார முன்ன கூட்டிட்டு வந்து
வரல.
இப்போ கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாருமா.
இல்லை, நம்ம நைட்டு மணி 10 மணி ஆகிடுச்சு.
ஓ மகாதேவந்தனி குருவதி கங்கனகடாட்சினி குருவதி அச்சுதே வேம்புகரந்தனே பத்ரகாளி தேவி பத்ரகாளி துர்காளி தேவந்தனி மேச்சேரி பத்ரகாளி தேவந்தனி கங்கன.
ஆன்மீக உறவுகள் அனைவரும் வணக்கம். நம்ம நாகசக்தி அம்மனுக்கு வரக்கூடிய சித்திரை 4ஆம் நாள், அதாவது 17/4/2024 புதன்கிழமை மிக சிறப்பாக நமது நாகசக்தி அம்மன் ஆலயத்திலே திருவிழாவானது நடக்க இருக்கிறது. அது சமயம் பொதுமக்களும் பக்தர்களும் திரளாக வந்திருந்து இந்த பூஜையில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கு நன்றி.